அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி. எச்எம்பிவி தீநுண்மி வேகமாய் பரவுகிறது வதந்தி. சென்னை தமிழகத்தில் எச்எம்பிவி எனப்படும் தீநுண்மி தொற்று பல ஆண்டுகளாக இருந்து வருவதாகவும் இன்ஃப்ளூயன்சா தொற்றை காட்டிலும் அது வீரியம் குறைந்த ஒன்று என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பரப்பப்படும் வதந்திகள், பரபரப்புகளை நம்ப வேண்டாம் என்றும் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். வழக்கமான தொற்று இந்தியாவில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே மழை மற்றும் குளிர் காலங்களில் influenza, para influenza, corona, respiratory virus எனப்படும் சுவாச தொற்று நோய், அடினோ வைரஸ், ரைனோ வைரஸ் பரவுவது வழக்கமான நிகழ்வு. அதனுடன் சேர்த்து அதைவிட வீரியம் குறைந்த ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸ் என்ற ஹெச்எம்பி தீநுண்மி தொற்றும் பல காலமாக சமூகத்தில் பரவி வருகிறது. சளி, காய்ச்சல், இருமல், சுவாச பாதிப்பு ஆகியவை அதன் முக்கிய அறிகுறிகள். அதனால் பாதிக்கப்பட்டவர்களில் தொண்ணூறு சதவிகிதம் பேருக்கு தானாகவே அந்த பிரச்சனை சரியாகிவிடும். ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகள், எதிர்ப்பாற்றல் குறைந்தவர்கள், முதியவர்கள் மட்டும் அந்த பாதிப்புக்கு உரிய சிகிச்சை பெற வேண்டியது அவசியம். இந்தியாவில் ஒருங்கிணைக்கப்பட்ட நோய்கள் கண்காணிப்பு திட்டம் நடைமுறையில் இருந்து வருகிறது. அதில் அறிவிக்கை செய்யப்பட்ட நோயாக கூட எச்எம்பிவி தொற்று இல்லை என்பதே நிதர்சனம். ஆனால் அந்த வீரியம் குறைந்த வைரஸ் குறித்து சில ஊடகங்கள் ஏற்படுத்தும் அச்சுறுத்தல்கள் மக்களிடையே பயத்தை ஏற்படுத்தியுள்ளன. அதை நம்ப வேண்டாம் என்கிறார் பொதுநல மருத்துவர் ஆபா ஃபரூக் அப்துல்லா. இது தொடர்பாக அவர் கூறியதாவது: பொது சுகாதார அவசர நிலையாக ஒரு நோய் அறிவிக்கப்பட வேண்டுமானால் அந்த தொற்று இதுவரை மக்களிடையே பரவாத புதிய பாதிப்பாக இருப்பது அவசியம். ஆனால் எச்எம்பிவி தொற்று பல காலமாக சமூகத்தில் உள்ள சாதாரண சளி பாதிப்பு. கரோனா அளவுக்கு இதை மிகைப்படுத்துவது தவறான ஒன்று. தீவிரமில்லாத சுவாசப்பாதை தொற்றுக்கு ஒருவர் ஆளாகும் நிலையில் தனக்கு எந்த வகையான வைரஸ் வந்துள்ளது என்பதை பல ஆயிரம் ரூபாய் செலவு செய்து பரிசோதனை பார்க்க வேண்டிய தேவை எழுவதில்லை. அவ்வாறுதான் இதுவரை எவரும் தங்களுக்கு ஹெச்எம்பி தீநுண்மி உள்ளதா என்பதை பரிசோதிப்பதில்லை. கரோனாவை போன்று சளி மாதிரியை பரிசோதித்தால் சமூகத்தில் பாதி பேருக்கு எச்எம்பிவி வைரஸ் இருப்பது உறுதியாகும். அந்த வகையில்தான் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலும் ஆராய்ச்சிக்காக தீவிர பாதிப்புடன் மருத்துவமனையில் சேர்ந்தவர்களை பரிசோதித்த போது சில குழந்தைகளுக்கு எச்எம்பிவி தொற்று இருப்பது உறுதி செய்தது. உண்மை நிலை இவ்வாறு இருக்க, அந்த தொற்று புதிதாக ஊடுருவிய ஒன்று போல ஊடகங்களில் சித்தரிப்பது வருத்தக்குரியது வருந்தக்குரியதாகும். நமது வாழ்நாளில் அனைவருக்கும் ஒரு முறையோ அல்லது அதற்கு கூடுதலாகவோ நிச்சயம் ஹெச்எம்பி தீநுண்மி தொற்றுக்கு உள்ளாகியிருப்போம். சாதாரண சளி காய்ச்சலாக அது நம்மை கடந்து சென்றிருக்கும். எனவே இது குறித்து அச்சப்பட தேவையில்லை என்றார் அவர்.